சும்மா என்ன வரத்து வரான். குடிச்சு அரை மணி நேரம் ஆகுதுல, இன்னுமா உனக்கு லாக்கு லாக்குன்னு வருது உனக்கு? நல்ல ஆளாதான் இருக்க. உன் அம்மா கறி உன்னை அடிக்கிறதுல தப்பே இல்ல. ஆமா, கோமத்திலேயே ஒரு 4 குத்து சேர்த்து குத்து ரேஸ்மா, அப்பதான் இவன் இந்த மாதிரி பண்றதை நிறுத்துவான். கையை விட்டு கையை விட்டுல வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கான். நல்ல ஆளாதான் இருக்கான். உடம்பு சரியில்லைன்னா இப்படித்தான் இருக்கும். ஐஸ்கிரீம் சாக்லேட்டை மட்டும் ரகு மேமே ரகு மேமேன்னு போய் வாங்கி வாங்கி திங்க தெரியுதுல மாமாவும் மச்சனும் சேர்ந்து. மச்சனா என்ன பத்தி பேசிக்கிட்டு இருக்க? அவன் மருமகன். சரிடி, பேசும் போதே இதை தெரியாம வந்துட்டி. இருந்தாலும் உன் பையன் பண்றது அக்கிரமம் தாங்க முடியல. ஆமா, என்ன அழுக அழுதுகிட்டு இருக்கான் பாரு. இதுல இருக்கிற இமுத்துக்காண்டு டானிக்க குடிக்கிறதுக்கு இவனுக்கு இந்த வரத்து வருது. ஒரு மணி நேரம் குடிச்சிருக்கோம் இவனுக்கு இந்த டானிக்க குடிச்சு ஊத்துறதுக்கு. சரி விடு பட்டி, அவனை திட்டாத. அவன் அப்பம்மா வச்சு இப்படிதான், அவனுக்கு டானிக் எல்லாம் பிடிக்காது. ஆமா, உன் பையனுக்கு டானிக் எல்லாம் பிடிக்காது. ஐஸ்கிரீம் வாங்கி கொடு, நல்லா மூக்கு முட்டை தின்னுக்கிட்டு ஆ ஆ ஆன்னுக்கிட்டு கிடப்பான். அதெல்லாம் மட்டும் நல்லா உறிஞ்சு உறிஞ்சு தின்ன தெரியுது. அதெல்லாம் தின்னா இதெல்லாம் குடிச்சுதான் ஆகணும். புரிஞ்சுச்சா உனக்கு? சரிம்மா, சோறு சோ சோ சோ. என் தங்கமா நீங்க. என் தங்கத்தை யாரு திட்டுறாங்க? என் தங்கத்தை உங்க பாட்டி திட்டுறாங்களம்மா. பாட்டி நம்ம அடிச்சிருவோம் சரியா? என் தங்கல நீங்க. ஆமா, இப்படியே ஆள் ஆளுக்கு செல்லம் கொடுத்துக்கிட்டே இருங்க. அவன் தலை மேலதான் ஏறி உட்காருவான். ஏட்ட உங்க பேரை மட்டும் என்ன, உங்களுக்கு செல்லமா தானே வளர்ந்தா? அவனை ஒரு அடி அடிக்க விட மாட்டேங்கீங்க. ரேஸ்மா வச்சு இவனை அடிக்கா மிரட்டா எல்லாம் பண்றா. நான் வேடிக்கை மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அதையும் மீறி எப்பயாச்சும் ஒரு 2-3 வாட்டி ரொம்ப அடிச்சுட்டானா பிள்ளைய போட்டு அப்பதான் தடுக்க செய்யறேன். ஆனா நீங்க அப்படியா சொல்லுங்க? ஒரு அடி ஏன்றதுக்குள்ள அங்க இருந்து என்ன என் பேரனே மிரட்டுற அளவுக்கு வந்துட்டியோ, இந்த ஆக்கெல்லாம் இங்க இருக்க கூடாது, அப்படி இருந்துச்சுன்னா அப்படியே உன் ஆத்தா வீட்டுக்கு மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு கிளம்புனுவீங்க. உங்களுக்கு ஒரு நியாயம், என் பேரனுக்கு ஒரு நியாயமா? என் பேரனா அப்படிதான் நான் கொஞ்சுவேன். சரிம்மா சரி, கொஞ்சம் கொஞ்சம் தலை மேல தூக்கி வச்சு கொஞ்சு. இதோ இன்னைக்கு என் பேரன் பேரன் செல்லம் கொடுத்து ஆடினதுனாலதான் இதோ நான் ராத்திரி முழுக்க போன் அடிச்சிருக்கேன், ஒரு போன் எடுக்கல. உனக்கு இதே நிலைமை தான். என் பேரன் ஒன்னும் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான் உங்க பேர மாதிரி. என் பேரனை போன் பண்ண உடனே ஆச்சி சொல்லுங்க என்ன வேணும் அப்படின்னு மரியாதையா பேசுவான். என்னடி தங்கம்?
ஆமா.
ஆமா, பாக்க தானே போறேன் நானு, என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு. சரி சரி, உங்க பஞ்சாயத்தை பாத்துக்கிட்டு இருக்க முடியாது, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன். அம்மா நீ அவனுக்கு சாப்பாடு மட்டும் கரெக்டா கொடுத்துரு சரியா? ஒரு 11:30 12 o'clock போல சாப்பாடு கொடுத்துட்டு ஒரு 1 o'clock போல திரும்பி இந்த மருந்தை கொடு.
பாட்டி மருந்து வேணும் பாட்டி, ப்ளீஸ்.
சரி சரி, மருந்து வேண்டாம். சரி ரேஸ்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ சாப்பிட்டு போ. எப்ப பாரு சாப்பிடாம சாப்பிடாம ஓடி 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 என்ன நிலைமையில இருக்குன்னு பாரு கொஞ்சம்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு என்ன.
ஆமா ஆமா, நல்லா இருந்து கிழிச்சவ. அவன் புருஷன் வீட்டுல இருந்து வந்த போது கூட நல்லா தான் இருந்தான். இங்க வந்துட்டு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு ஓடி ஓடி பிள்ளை பாரு எலும்பு தோலுமா தான் கிடக்கா. என்னத்த பண்ணுறது? அந்த ரகு பையன் என்ன பண்றான்? அவன் அப்ப ஆஸ்பத்திரிக்கு போலியா? அவன் பொண்டாட்டிய பாக்க போறேன்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்துகிட்டானோ?
இல்ல பாட்டி, அவன் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கான். அவன் நைட்டே போயிட்டான். என்னதான் காலையில வர சொன்னான்.
நானே கேட்கணும்னு நினைச்சேன் ரேஷ்மா, அனுவை பத்தி ஏதாச்சும் சொன்னானா?
இல்லம்மா, அவன் என் மேலயுமே கொஞ்சம் வருத்தத்துலதான் இருக்கான். என் மேல கோவம் இல்லைன்னு சொல்லிட்டான், ஆனா வருத்தமா இருக்கான்னு மட்டும் தெரியுது. என்கிட்ட முந்தைய மாதிரி தான் பேச மாட்டேங்கிறான், எல்லா விஷயத்தையும் சொல்லவும் மாட்டேங்கிறான். இப்போ ஃபோன் பண்ணி சொன்னதே ஹாஸ்பிட்டல்ல இருந்து சிஸ்டர் தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ரகு இன்ஃபார்ம் பண்ண சொன்னதா சொல்லி.
ஏன் அவரு போன் பண்ண மாட்டாராமா?
அவன் நேர்ல தான் போய் பார்த்து பேசணும் என்னாச்சுன்னு சொல்லிட்டு. நான் வேணா போய் பேசிட்டு சொல்றேன், சரிங்களா?
ஏசுமா சாப்பிட்டு போடி. ஏன் உன்னை விட்டு அங்க ஆஸ்பத்திரியில டாக்டரே இல்லையா என்ன?
அம்மா, ஜெனிஃபரோட மாமியாருக்கு தான் சீரியஸா இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்து எமர்ஜென்சின்னு சேர்த்திருக்காங்க. ஜெனிஃபர் அதை ஹேண்டில் பண்ண வேண்டாம்னு ரகு சொல்லிட்டான். ஸோ ஃபீமேல் டாக்டர் நான் தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும். அவங்களுக்கு பெண் உறுப்புல கேன்சர் இருக்குமா, கேன்சர் கட்டி. அது 4th stage. அதை இன்னும் ரிமூவ் கூட பண்ணாம ஜஸ்ட் ஹீமோதெரப்பி 2 டோசேஜ் தான் கொடுத்துருக்கு. அவங்க வீட்டுல இருக்க கேர்லெஸ்னால இந்த நிலைமைக்கு வந்து நின்னுகிட்டு இருக்கு. நான் போயிட்டு என்ன சுச்சுவேஷன்ல இருக்குன்னு ஹேண்டில் பண்ணணும். சாப்பாடுலாம் பிரச்சனை இல்லை, கேன்டீன் இருக்குல்ல, நாங்க சாப்பிட்டுக்கிறேன், சரியா?
என்னமோ இதே சொல்லிக்கிட்டு தான் கிளம்புறா ஒரு ஒரு நாளும். ஆமா, உனக்குன்னு ஒரு பிள்ளை இருக்கு, அதை நினைவுல வச்சுக்கோ. எங்களையே நம்பிக்கிட்டு ஒப்பேத்திக்கிட்டு இருக்கலாம் நினைக்காத. உன் உடம்பையும் பாத்துக்கணும், அப்பதான் உன் பிள்ளைய பாத்துக்க முடியும். எங்க காலம் இன்னும் எத்தனை நாளைக்கு சொல்லி?
அதெல்லாம் உன் காலை இருக்கதான் செய்யும். சரி, எனக்கு நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
சரி சரி, பாத்து போ.
ஆ, ரோஷன், ரோஷன்மா,
ரோஷன் கண்ணே, அம்மா கூப்பிடுறல்ல, அம்மாக்கு டாட்டா சொல்லிட்டு முத்த கொடுத்துட்டு போ.
ரோஷன்.
அவன் வரமாட்டான், அதான் அழுதுகிட்டு இருக்கான்ல, மருந்து கொடுத்துட்டு வந்து கோவத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவன் சமாதானம் ஆயிடுவான், அவனை நாங்க பாத்துக்கிறோம், நீ போ.
ம் சரி பாட்டி, நீங்க பாத்துக்கோங்க. சரிம்மா, நான் கிளம்புறேன்.
சரி பாத்துப்போ. இவளை என்னன்னு சொல்லிருக்குதான் எனக்கு ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது. ஆமா, ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு ஆஸ்பத்திரியே கட்டிக்கிட்டு அழுகுறா. ஒருத்த என்னன்னா பொண்டாட்டி பொண்டாட்டின்னு அங்கனையே சுத்திக்கிட்டு கிடக்கா. இவ என்னன்னா ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு இவ பாட்டுன்னு சுத்திக்கிட்டு இருக்கா. நான் பெத்தது என்னன்னா கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட்னு அது ஒரு மூலைக்கு சுத்திக்கிட்டு கிடக்கு. ஆக மொத்தத்துல இந்த வீட்டுல எதுவும் உருப்படியா இல்லம்மா, எதையாச்சும் புடிச்சு தொங்கிட்டு தான் கிடக்கு. என்னத்த பண்ணன்னு தெரியல. இந்த வீட்டுக்கு என்னைக்கு விடிவு காலம் வருமோ? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாரும் ஒழுங்கா தான் இருக்காங்க அத்தை. நீங்க எதையாச்சும் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு நேரம் ஆச்சு பாருங்க. சுகர் மாத்திரையும் என்ன பிபி மாத்திரையும் போடல, சாப்பிடுங்க போங்க, போய் சாப்பிட்டுட்டு போடுங்க. இவன் கூட போராடிக்கிட்டு இருந்துட்டு அப்படியே அதை மறந்துடலாம் நினைக்காதீங்க. ஏற்கனவே சுகர் ஷூட்டப் ஆகி கிடக்கு, போங்க. சரி, நான் சாப்பிட்டு மாத்திரை போட்டுட்டு வரேன். சரிங்க அத்தை. அத்தை ஒரு நிமிஷம், உங்ககிட்ட ஒண்ணு பேசணும்னு நினைச்சேன்.
ஹலோ அனு, ஃபோன் பண்ணிருந்தியா அனு? என்னாச்சுமா, ஏதாச்சும் பிரச்சனையா?
இல்ல, பிரச்சனைலாம் எதுவும் இல்ல, சும்மா தான் ஃபோன் பண்ணேன். நாங்க காலையிலேயே அங்கிருந்து எங்க வீட்டுக்கு வந்துட்டோம், அதை சொல்லலாம் தான் ஃபோன் பண்ணேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? வேலை அதிகமா இருக்கா? அதான் ஃபோன் எடுக்கலையா? நான் வேணா அப்புறம் பேசவா? ஃபோன் வச்சிடவா?
வேலை இருக்கதான் செய்யுது, இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 10 நிமிஷம் மட்டும் பேசு. ம் சரியா? வேற
வேற என்ன சொல்லணும்? நீங்க தான் சொல்லணும். ஏன் ஒரு மாதிரி பேசுறீங்க? எப்பவுமே நீங்க நல்லா தானே பேசுவீங்க ஃபோன் பண்ணா. ஏதாச்சும் உடம்புக்கு முடியலையா உங்களுக்கு? நான் வேணா நேர்ல வரட்டுங்களா உங்களை பார்க்க? சாப்பிட்டீங்களா முதல்ல? நீங்க சாப்பிடாம இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஆகுது. நீங்க சாப்பிடுங்க சரிங்களா?
சரிங்க டாக்டர் பொண்டாட்டி, நான் கரெக்டா சாப்பிடுறேன். நீங்க சாப்பிட்டீங்களா டாக்டர் பொண்டாட்டி?
என்ன நீங்க கிண்டல் பண்றீங்களா என்ன? உங்களை சாப்பிட சொன்னா என்ன சாப்பிட சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான்லாம் கரெக்டா சாப்பிட தான் செய்வேன். அதுவும் இல்லாம நான் இப்ப இருக்கிறது ஒன்றும் என் மாமியார் வீட்டுல இல்ல, என் அம்மா வீட்டுல. எனக்கு நினைச்ச நேரத்துல சாப்பாடு நான் உட்காந்துக்கிட்டு இருக்க இடத்துக்கே வரும்.
ஓ, அப்போ மாமியார் வீட்டுல நான் உன்னை நல்லா பாத்துக்கல அப்படிதானே சொல்ல வர நீ? ஃப்ராடி, இவ்ளோ நேரம் உன் கூட இருந்துட்டு வரும் போதெல்லாம் என்னடி சொன்ன நீ? ஆ, உங்க கூட இருக்கிறது தான் ரகு எனக்கு பிடிச்சிருக்கு, என் அம்மா வீட்டுல இருக்கவே எனக்கு பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துட்டு இவ்ளோ நேரம் அப்ப பொய் சொல்லியிருக்க. உனக்கு உன் அம்மா வீட்டுல இருக்கிறதுக்கு தானே பிடிச்சிருக்கு. சரி சரி, நான் போன் கட் பண்றேன், நீங்க அங்கேயே இருங்க. நீலும் அங்கேயே இருந்தா உனக்கு புத்தி வரும்.
ஐ, போன் வச்சிடாதீங்க ராகு, நான் அப்படி சொல்லல. அம்மா வீடுனா அம்மா சாப்பாடு எடுத்துட்டு வந்து நம்ம கையில தருவாங்க. ஏதோ மாமியார் வீடா இருந்தா என்னதான் நம்ம மேல அன்பு பாசம் எல்லாமே இருந்தாலுமே சரி, நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா மட்டும்தான் அந்த சாப்பாடு தட்டு நம்மளை தேடி வரும். மத்தபடி மத்தவங்களுக்கு நம்ம தான் எடுத்துட்டு போனோம். ஏன் உங்களே எடுத்துக்கோங்க, கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆச்சு, எத்தனை நாள் எனக்கு பெட் காஃபி கொடுத்துருக்கீங்க? இதுல பாட்டு வேற, காலையிலேயே எழுப்பி உன்னை பெட் காஃபி எல்லாம் குடிப்பேன் அப்படி இப்படின்னு பாத்துப்பேன் அப்படின்னு. ஒரு நாளும் என்னை எழுப்பி பெட் காஃபி எல்லாம் கொடுத்ததே இல்லை. ஆனா எங்க அம்மா வீட்டுல அப்படிலாம் இல்ல, நான் கீழே இறங்கி போக கூட வேண்டாம், நேரம் நேரம் எங்க அம்மா இதை எடுத்துட்டு வந்து வைக்கிறது அதை எடுத்துட்டு வந்து வைக்கிறது அப்படின்னு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னாலதான் சாப்பிட முடியாது. அங்க அப்படி இல்லைல்ல, அதை தான் சொல்ல வந்தேன். உடனே நீங்க போனை வைக்கிறாங்கிறீங்க.
நல்லா பேச கத்துக்கிட்டடி. ஒரு 10 நிமிஷம் பேசுன்னு சொன்னா 10 அவர் பேசுற மாதிரி நல்லா வாயடிக்கிற நீ. நேர்ல பார்க்கும் போது இப்படிலாம் பேச மாட்டேங்குடி. அப்படி கண்டி பேசி இருந்தேன்னு வச்சுக்கியேன் உன்ன.
நீங்க இந்த மாதிரி யார கூட ஏதாச்சும் பண்ணுவீங்கன்னா நான் நேர்ல பேச மாட்டேங்க, போன்ல எல்லாம் எதுவும் பண்ண முடியாது.
ஓ, அந்த தைரியம் உனக்கு. இரு இரு, வர வர சிவரதி குதிச்சு வர நைட்டு.
ரகு, சிவராஜ் குதிச்சு வரீங்களா? விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா ரகு? சின்ன நீங்க விளையாடாதீங்க ரகு. அனு, எங்க அம்மா வராங்க, அப்படியே லைன்ல இருங்க, சத்தம் விடாதீங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா நீ? கீழே முத்து மாதிரி பிரியா எல்லாரும் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, நீ மேல வந்து உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? யாருக்கிட்ட காலையிலேயே போன பேசிக்கிட்டு இருக்கா? என்ன அனு, மறுபடியும் புருஷன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா? ரகு ரகுன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. இல்லம்மா, ரகு நான் கேட்டுச்சு, நான் ரம்யா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேம்மா. ரம்யாமா, ரம்யா. ரம்யாவா? எந்த ரம்யா? அதாம்மா என் கூட படிச்சாலே, ஸ்கூல் ஃப்ரெண்டுமா, உனக்கு ஞாபகம் இருக்காது, மறந்துருக்கும். நேற்று ஹாஸ்பிட்டல்ல வச்சு பார்த்தேன்னா, அதான் அந்த ரகு ஹாஸ்பிட்டல் உங்களோடயா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தா. அதுதாம்மா சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆமா ரகு என்னுடைய ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் உனக்கு அப்படி கேட்டிருக்குமா இருக்கும், வேற எதுவும் இல்லம்மா. நீ போ, நான் வரேன். என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கா. போன்ல யாரு? அந்த பிள்ளை தானோ? போனை கூட பேசுவா. என்னம்மா பண்ற நீ? நான் என்ன கல்யாணம் ஆகாம உன் கூடயே இருக்கிறேன்? எனக்கு கல்யாணம் ஆயிட்டு. ஆமா, ஏன் என் புருஷன் கிட்ட பேசினா என்ன தப்பு? லூஸ் மாதிரி பேசாத. நான் ஒன்னும் அவர்கிட்ட பேசல, ரம்யா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். உனக்கு சந்தேகமா இருந்தா இந்தா பேசு, இந்தா பேசு, இந்தா. சரி சரி, வேண்டாம் வேண்டாம், சரி பேசிட்டு சீக்கிரம் கீழே வா. உன் அத்தெல்லாம் வந்திருக்காங்க, அனு எங்க அனு எங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. மேல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா போனை. அதெல்லாம் சொல்ல முடியாது, குளிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னேன். சேலை எதனா கட்டிக்கிட்டு வா. சேலை எல்லாமே அங்க இருக்கு, நான் இங்க எதுவுமே இல்ல, நான் சுடிதாரே போட்டுட்டு வரேன். சரி சரி, என்னமோ, சீக்கிரம் வா. சரி மானி, போ, வரேன்.
அம்மா, ஹலோ.
அடி பாவி, என்னம்மா பொய் சொல்ற? உன்னை வார்த்தைக்கு வார்த்தைக்கு சும்மா தாண்டி லூசு, அரமெண்டல், ஃப்ராடுன்னு சொல்லுவேன். ஆனா நீ உண்மையாவே ஃப்ராடு தான்.
நல்லா சொல்றீங்களே. இப்ப தண்டி நான் ரகு கிட்ட தான் போன் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அப்பவுமே போனை வாங்கி வச்சுட்டு வாங்க எங்க அம்மா. ஆமா, உங்க அம்மாவும் நீங்களும் வந்து பேசுற வரைக்கும் எங்கேயுமே அனுப்பவும் மாட்டாங்களாம், போனும் பேசக்கூடாதான். காலையில இருந்து இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமா வந்து என்ன கூட்டிட்டு போற வழியை பாருங்க. பொண்டாட்டி இங்க விட்டுட்டு சார் மட்டும் அங்க ஜாலியா இருக்காருன்னு நினைக்கிறேன்.
அடி போடி லூசு, உன்னை விட்டுட்டு நான் மட்டும் எப்படி ஜாலியா இருப்பேன்? இப்பதான் என் மூஞ்சில கொஞ்சமாச்சும் சிரிப்பே வருது. இவ்ளோ நேரம் டென்ஷனோ டென்ஷன். எமர்ஜென்சி கேஸ் 2-3 வந்துட்டு இன்னைக்கு நைட்டு மட்டும். இந்த ஆதி பையன் வேற எங்க போனானே தெரியல, சொல்லாம கொள்ளாம போயிட்டான். வருப்ப இன்னைக்கு இருக்கு அவனுக்கு. அவனை ஷிஃப்ட பாருன்னா எங்க போனானே தெரியல. நர்ஸ் கிட்ட 1 ஹவர்ல வந்துருவேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். என்கிட்டயாச்சும் இன்ஃபார்ம் பண்ணா நானாச்சும் வந்து நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு இருப்பேன். அவனால இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல வரட்டும். சரி, உன்கிட்ட போயிட்டு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேனே, நீ உடம்பு பாத்துக்கோ சரியா? டேப்லெட் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு தானே இங்க? இல்லைன்னா சொல்லு, நான் முருகண்ணன் கிட்ட சொல்லி எடுத்துட்டு வர சொல்றேன்.
டேப்லெட்லாம் நான் எடுத்துட்டு வரல. நீங்க அந்த பிரிஸ்கிரிப்ஷன் பண்ணீங்களே, அந்த லிஸ்ட் என்கிட்ட இருக்கு. நான் மெடிக்கல்ல கொடுத்து முத்துமாரி வாங்கிட்டு வர சொல்லி போட்டுக்கிறேன். அவங்க கிட்டலாம் சொல்ல வேண்டாம். அம்மா அதுக்கப்புறம் இது எப்படி வந்துச்சு, நீ எப்படி சொன்ன அப்படின்னு கேட்பாங்க. அதனாலதான். நீங்களும் சாப்பிடுங்க, உடம்ப பாத்துக்கோங்க சரிங்களா? நான் போனை வைக்கிறேன்.
சாப்பிடு, உடம்பு பாத்துக்கோ சரியா? Love you, bye.
சரி, போனை வைக்கிறேன்.
என்ன லவ் you சொல்லவே இல்ல? இப்ப சொல்லுவியா மாட்டியா? இங்க பாரு, நீ கண்டி சொல்லலன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா நைட்டு வீட்டு செவரை எகிரு குதிக்கிறது எகிரு குதிக்கிறது தான், பாத்துக்கோ. அதுக்கப்புறம் மாட்டினா நான் பொறுப்பு இல்ல. உன் அம்மா கிட்ட அனுதான் வர சொன்னான்னு உண்மையெல்லாம் சொல்லிடுவேன், பாத்துக்கோ. லவ் you இப்போ வருமா வராதா?
ரகு, உங்களை அப்படியே கொன்னு பாத்துக்கோங்க. தேவையில்லாம நைட்ல வீட்டுக்கு வராதீங்க. ஆமா, ஏற்கனவே இங்க எல்லாருமே இங்கதான் இருக்காங்க. என் அத்தெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. சும்மா சும்மா நீங்க பிரச்சனை பண்ணாதீங்க. இப்ப என்ன லவ் you தானே, நான் சொல்றேன். Love you, love you, love you புருஷா. நான் போனை வைக்கிறேன், பாய். தேவையில்லாம வராதீங்க வராதீங்க வராதீங்கன்னு சொன்னேன். சரி, போன் வச்சிடறேன், பாய்.
அனு, நான் ஒண்ணு சொன்ன தப்பு எடுத்துக்க மாட்டியே. நீ வராதீங்க வராதீங்கன்னு சொல்ல சொல்லதான் எனக்கு நீங்க சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு அப்படின்னு கேக்குது அனு. இன் கேஸ் நான் நைட்டு எகிரு குதிச்சு வந்தேன்னு வச்சுக்கியேன், அதுக்கு நான் பொறுப்பு இல்ல, நீ தான் பொறுப்பு, பாத்துக்கோ. உன் அம்மா கிட்ட மாட்டினா நான் சொல்லிடுவேன் அனுதான் வர சொன்னான்னு சொல்லி. இதுக்கு நான் பொறுப்பு ஏத்துக்க முடியாதுப்பா.
ரகு, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா என் மைண்டையும் நீங்க கொலாப்ஸ் பண்ணி விட்டுருவீங்க. அதுக்கப்புறம் என் வாயிலே நீங்க வாங்கன்னு சொல்ல வச்சாலும் வைப்பீங்க. நான் போன வைக்கிறேன். ஏற்கனவே கீழ இருந்து எங்க அம்மா கத்திக்கிட்டே இருக்காங்க. நான் போறேன், பாய்.
அப்ப நைட் வர வேண்டாமா?
சார்.
உள்ள வாங்க ஜெனிஃபர். அனு, நான் அப்புறம் பேசுறேன் சரியா? பை.
சரி, போன் வச்சிடறேன்.
அனு, அம்மா தான் வரமா, ட்ரெஸ் மாத்திக்கிட்டு இருக்கேன். ஷூ.
உட்காருங்க கார்த்தி. பரவாயில்ல, இருக்கட்டும் ரகு. அம்மாவை பத்தி சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க, ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றேன் நீங்க, அதான் கேட்டுட்டு போலான்னு. ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணதுதான். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூட்ரஸ்ல பிளாக் ஆகி மோஷன் போகிறதும் பிளாக் ஆயிருக்கு. ஸோ அதை வந்து நம்ம வந்து இப்போதைக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது. சர்ஜரிலாம் பண்ணால் இன்னும் பெயின் அதிகமாக தான் இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹியூமன் மூலியமாக தான் அதை ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு இப்போதைக்கு ஹிப்பில் இருந்து அனஸ்தீசியா கொடுத்துருக்கிறதுனால she is okay. But ஆனால் நார்மலாக எப்பவுமே மாதிரி அவங்களால வந்து இருக்க முடியாது. அது நான் உங்களுக்கு சொல்றது புரியுது இல்லையா? நியூட்ரஸ்ன்றதுனால ரொம்ப பெயின் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்கள நீங்க தான் பார்த்துக்கணும். படுத்த படுக்கையாக தான் இருப்பாங்க. இன்கேஸ் நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வச்சு பார்த்துக்கிறதா இருந்தாலும் ஓகே தான் எனக்கு. இல்லை நாங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு போறது இருந்தாலும் நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம். எங்களால அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் பண்ண முடியும். ஹீமோதெரப்பிலாம் பண்றது மூலியமா வந்து அவங்க பாடி வேணா வீக் ஆகுமே தவிர அதனால இனிமே எந்த பிரயோஜனமும் இல்ல. என்ன ரகு, நீங்களே எப்படி சொல்றீங்க? நீங்க ஒரு ஹோப் தருவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் உங்களை தேடி வந்திருக்கேன். ஆனா நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல ரகு. ப்ளீஸ் ரகு, ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு பாருங்க. கேஷ் எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, நான் எப்படியாச்சும் அரேஞ்ச் பண்ணி கொண்டு வரேன். கார்த்தி, இது கேஷ் ப்ராப்ளம் இல்ல. அதுவும் இல்லாம நான் தான் இன்ஃபார்ம் பண்ணேனே ஆல்ரெடி, அம்மாக்கு ஃபுல் ட்ரீட்மெண்ட்டும் நாங்களே பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு. ஜெனிஃபர் இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்க டாக்டர் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ரிலேட்டிவ்க்குலாம் சம் ஆஃபர் போகும், சரிங்களா? 50% இல்லைன்னா 25% அந்த மாதிரி அவங்க பில்ல இருந்து நாங்க ரெடியூஸ் பண்ணிப்போம். ஸோ அந்த மாதிரி இதுலயும் நாங்க கால்குலேட் பண்ணி ஆஃபர் பண்றோம்னு வச்சுக்கோங்க. கேஷ்லாம் இதுல பிரச்சனையே இல்லை. இது வந்து எங்க கையை தாண்டி ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? டாக்டர்ஸ் நீங்க கடவுள் மாதிரி பார்த்தாலுமே நாங்க கடவுள்லாம் கிடையாது. எங்களால முடிஞ்ச பெஸ்ட்டை மட்டும் தான் எங்களால தர முடியும். எங்களால முடியாத விஷயத்த நாங்க முடியாதுன்னு தான் சொல்லி ஆகணும். இது லாஸ்ட் ஸ்டேஜ், அதனால எங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஜெனிஃபர், உங்களுக்கு புரியுது தானே?
புரியுது சார். பட் ஆனா நம்ம ஒரு ஹீமோதெரபி செக்ஷன் வேணா ரெஃபர் பண்ணி பார்க்கலாமே சார். ஒரு செக்ஷன் கொடுத்துட்டு அவங்க உடம்புக்கு அது ஓகேவா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இல்லையா சார்?
கரெக்ட் தான். பட் ஆனா இது வந்து 35 இல்லைன்னா 39, 40 பிலோ இருந்தாங்கன்னா அஃப்கோர்ஸ் நானே சஜஸ்ட் பண்ணுவேன், ஒரு ஹீமோ செக்ஷன் கொடுத்து பார்த்துட்டு அவங்க உடம்பு எப்படி இருக்கு, பெட்டரா இருக்கான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு. பட் ஆனா இவங்க 50 அபோவ் இருக்காங்க. 50 அபோவ் இருக்கும்போது அவங்க ஏஜுக்கு இந்த ஹீமோ செக்ஷன் சத்தியமா சொல்றேன் ஒர்க் அவுட் ஆகாது. இன்கேஸ் அப்படியே ஒர்க் அவுட் ஆகுனாலுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஹியூமனிட்டி ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படும். அதனாலதான் சொல்றேன். ஸோ இதுல நாங்களால எதுவுமே பண்ண முடியாது. அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த வலி வேதனையை தாங்கிக்க தான் முடியும். அந்த வலி வேதனையில இருந்து வேணா அதிகபட்சம் ஒரு வீக்லி வேணா ஒரு 4 டைம், அப்படி இல்லைன்னா 3 டைம்ஸ் வேணா அனஸ்தீசியா இப்பக்கு கீழே இருந்து கொடுத்தோம்னா அவங்களுக்கு நியூட்ரஸ்ல வந்து வலி இல்லாம பாத்துக்கலாம். தினமும் நம்ம அனஸ்தீசியா கொடுக்க முடியாது, அவங்க கோமா ஸ்டேஜுக்கு போயிருவாங்க. அதான் சொல்றேன். இதுக்கு வேற வழியே இல்லையா? சாரி கார்த்தி, எங்களால முடிஞ்ச பெஸ்ட்டை நாங்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். ரேஷ்மா வர சொல்லியிருக்கேன், அவங்களுடைய ஒப்பீனியனும் கேட்டுக்கலாம். நீங்க கவலைப்படாதீங்க, ஏதாச்சும் நம்மளுக்கு லாஸ்ட் ஹோப் இருக்கான்னு பார்க்கலாம். ஜெனிஃபர், பில் பே பண்றத பத்தி சொல்லிடவா?
ஆ சொல்லுங்க சார், நான் பே பண்ணிடுறேன்.
பில் பே பண்றது நீங்க இங்க ஒர்க் பண்றதுனால வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து 80% வந்து இதுல டேலி ஆயிரும். ரிமைனிங் 20% வந்து நீங்க பில் பே பண்ற மாதிரி இருக்கும். நான் சிஸ்டர் கிட்ட ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், நீங்க அதை வச்சு என்னன்னு பார்த்து பேசிக்கோங்க. ஓகே, கவலைப்படாதீங்க கார்த்தி, முடிஞ்ச அளவுக்கு நாங்க ட்ரை பண்றோம், எங்களுடைய பெஸ்ட்டை நாங்க தருவோம், சரிங்களா? கேஷ்னாலதான் நம்ம அம்மாவை காப்பாற்ற முடியாம போச்சு அப்படின்னு கவலைப்படாதீங்க. ஏன் சொல்றேன்னா இந்த ஹாஸ்பிட்டல் வந்து கேஷை பேஸ் பண்ணிலாம் நடக்கவே இல்லை. நாங்க எத்தனையோ பேருக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம் கேஷ் இல்லாதவங்களுக்கு. இங்க ஒர்க் பண்றவங்க ஜெனிஃபர் அவங்களுடைய ரிலேட்டிவ்ன்ற பட்சத்துல கண்டிப்பா அவங்கள காப்பாற்ற முடியும் அப்படின்னா நாங்க ஃப்ரீயாவே எல்லாமே பண்ணி தருவோம். பட் ஆனா அவங்கள வந்து ஹீமோ செக்ஷன் கொடுக்கறதுனால ஒரு யூஸும் இல்லை. பட் பாப்போம், ரேஷ்மா வந்தோடனே நான் என்னன்னு பேசிட்டு சொல்றேன், ஓகேங்களா? ம் ஓகே ரகு. ஆ சரி, ஓகே, நீங்க போலாம். ஆ ஜெனிஃபர், நீங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
சார்.
ஆதி என்னாச்சுன்னு ஏதாச்சும் தெரிஞ்சிச்சா? ஏதாச்சும் ப்ராப்ளமா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிச்சா உங்களுக்கு? ஏன் அவன் கால் பண்ணா பிக் பண்ணவே மாட்டேங்கிறான்? ரொம்ப நேரமா கால் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். இப்பவும் லைன்ல ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், ட்ரை பண்ணிக்கிட்டே தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். கால் பிக் பண்ணவே மாட்டேங்கிறான். என்னாச்சு? ஏதாச்சும் இஷ்யூன்னு சொல்லிட்டு பண்ணானா? இந்த மாதிரி பண்ணவே மாட்டான் எப்பவுமே. 1 ஹவர்ல வந்துட்டேன்னு போறேன்னு சொல்லியிருக்கான். ஆனா இவ்வளவு நேரம் இருக்கு, அவன் வரலன்னா ஏதாச்சும் மேபி ப்ராப்ளமா இருக்குமா என்னன்னு தெரியல. நீங்க ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. நீங்க ட்ரை பண்ணி அட்டன் பண்ணானா இமிடியேட்டா இங்க வர சொன்னதா சொல்லுங்க. ஓகே?
ஆ ஓகே சார், நான் இன்ஃபார்ம் பண்றேன்.
ஜெனிஃபர்.
மேம்.
என்னாச்சு ஜெனிஃபர்? இஷ்யூன்னு சொல்லியிருந்தாங்க, எமர்ஜென்சின்னு சொல்லி, என்னாச்சு?
மேம், என்னுடைய மதர் இன்லா தான் மேம். அவங்களுக்கு ரொம்ப யூட்ரஸ்ல ப்ராப்ளம் அதிகமாக இருக்கிறதுனால பெயின் அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டு மோஷன் போகிறதும் கட் ஆயிட்டு மேம். அவங்களுக்கு மோஷன் வந்து யூட்ரஸ் வழியாக வர ஆரம்பிச்சிட்டு, ஸோ இதுவும் பிளாக் ஆயிட்டதுனால ரொம்ப சிவியர் ஆயிட்டு பெயின் ரொம்ப வலி இருந்துகிட்டே இருந்திருக்கு மேம். அவங்க எங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. அது இன்னைக்கு வந்து ரொம்ப வாமிட்டிங்காக இருந்திருக்கு. அவங்க பொண்ணு பார்த்துட்டு தான் இன்ஃபார்ம் பண்ணா. அப்பதான் எங்களுக்கே தெரியும் மேம்.
என்ன ஜெனிஃபர் நீங்க, ஒருத்தவங்களுக்கு உடம்பு முடியலன்னா அவங்கள எப்படி பாத்துக்கணும்னு கூட தெரியாது. சரி ஓகே, ஃபீல் பண்ணாதீங்க. நான் ரகு கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து உங்ககிட்ட பேசுறேன், ஓகேங்களா?
ஆ okay ma'am.
என்ன சார் ரொம்ப பிஸியோ?
ஏன் பார்த்தா எப்படி தெரியுதா? சும்மா வெட்டியா உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரியே தெரியுது.
இல்ல, ஹாஸ்பிட்டல்ல இருந்துகிட்டு ஒரு ஃபோன் கால் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறீங்க. அந்த அளவுக்கு பிஸியா என்ன சார்? ரொம்ப ரொம்ப பிஸியா இருக்கீங்கல்ல, அதான் கேக்குறேன். ஆ?
நீ எப்போ கால் பண்ண? நீ கால் பண்ணி நான் எடுக்காமலாம் இல்லையே. சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டு இருக்காத. ஆமா.
நான் கால் பண்ணல. வீட்ல இருந்து வேற யாருமே கால் பண்ணலையா உனக்கு? அம்மா கால் பண்ணிருக்காங்க நைட்டு ஃபுல்லா. பாட்டியும் கால் பண்ணிருக்காங்க. வரும்போதே அவ்வளவு ஃபீல் பண்றாங்க, நான் அப்படியெல்லாம் வளர்த்தேன் என் பேரனை, ஆனா ஒரு ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா இப்படி அவாய்ட் பண்ற எல்லாருமே? சரி ஓகே, நாங்க பண்ணது தப்பு தான். உன் கால்ல வேணா விழுந்து மன்னிப்பு கேட்கவா சொல்லு. ஆ, என்ன பண்ண சொல்ற? ரெண்டு சைடுல இருக்கிற ரிலேஷன்ஷிப்பும் முக்கியம்னு நினைக்கிறோம். அம்மாவோட அம்மாவையும் விட்டுறக்கூடாது, உன்னுடைய பொண்டாட்டியும் விட்டுறக்கூடாதுன்னு நினைச்சேன். அது பெரிய குத்தம் மாதிரி நீ ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்க. இப்ப என்ன அவங்கள கூட்டிட்டு போயிட்டு ஆசிரமத்துல சேர்த்துட்டு வந்தாச்சுல்ல, இப்பவும் பேசாம பிடிவாதத்துல இருந்தா என்ன அர்த்தம் ரகு? எங்க மேல அவ்வளவு கோவமா உனக்கு? நாங்க பண்ணது அவ்வளவு பெரிய தப்பா என்ன?
இங்க பாரு ரேஷ்மா, இப்போ நான் பேச வர சொன்னது நம்ம ரெண்டு பேரையும் பத்தி பர்சனல் விஷயம்லாம் இல்ல. நம்ம ஃபேமிலி பர்சனலா நம்ம வீட்ல வச்சுக்கலாம். இங்க வந்து ஜெனிஃபரோட மதர் இன் லா அவங்க ப்ராப்ளத்தை பத்தி தான் பேச வர சொன்னேன். உன்கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்கறதுக்காண்டி தான் வர சொன்னேன். நீ தேவையில்லாம ஹாஸ்பிட்டல்ல வந்து பர்சனலை பத்தி பேசிக்கிட்டு இருக்காத.
ஓ, பர்சனல் ப்ரொஃபஷனல் வேற, பர்சனல் வேற, அப்படிதானே? சரி ஓகே, நீ பர்சனலாவே இருக்கன்னு வச்சுக்கோவேன். உன் பொண்டாட்டி அதான் அனு, அவ கால் பண்ணாளா? நீ பேசவே இல்லையா என்ன? கால் பண்ணி பேசியிருப்பல்ல எப்படியும், இல்ல நீயே கால் பண்ணி பேசியிருப்பல்ல? அவ கால் பண்ணாலோ இல்லையோ நீயே கால் பண்ணிருப்பல்ல? சொல்லு ரகு, வாயை திறந்து சொல்லு. அப்ப அது எங்க போச்சு பர்சனல்? இது ப்ரொஃபஷனல் ஏரியா தானே, அப்ப ஏன் உன்னுடைய பர்சனல் டாக்லாம் எங்க வச்சிட்டு இருக்கேன்? சொல்லு, ப்ராமிஸ் பண்ணி சொல்லு அனு கிட்ட பேசலன்னு.
இப்ப அதெல்லாம் ரொம்ப முக்கியமா?
முக்கியம்தான் ரகு. இங்க பாரு ரகு, மேபி அவங்க பெரியவங்க, எல்லாருமே வேணும்னு நினைச்சு பண்ணது தப்பாவே இருந்துட்டு போட்டோம். அதுக்குன்னு இப்படி அவங்கள அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. புரிஞ்சுக்கோ, புரியும்னு நினைக்கிறேன்.
சரி, எனக்கு வேலை இருக்கு. இந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ ஒப்பீனியன் சொல்றதா இருந்தா என்னுடைய கேபினுக்கு வா. ஆதியை தேடி தான் இங்க வந்த. ஆதி எங்க போனான்னு தெரியல. நீ கால் ட்ரை பண்ணி பாரு, நானும் கால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வரேன்.
உன்கிட்ட பதில் இல்லைன்னு தெரியும், அதனாலதான் ஓடுறன்னு தெரியும். மாட்டுவேன். வணக்கம் சொந்தங்களே, எல்லாருக்குமே thank you. First of all, ஏன்னா நேற்று வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், லாஸ்ட்டாக தான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஆனால் நிறைய பேர் கேட்டு குழந்தைய பார்த்துக்கோங்க குழந்தைய பார்த்துக்கோங்கன்னு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே பாசிட்டிவாக குழந்தைய ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் தான் ஒர்க்கெல்லாம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. குழந்தைக்கு 2 நாளாவே உடம்பு முடியாம தான் இருக்கு, இன்னைக்கு நல்லா இருக்காங்க. நீங்க கேட்ட எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 நன்றி சொந்தங்களே. குழந்தை இப்ப நல்லா இருக்கான், ரொம்பவே ஆக்டிவா இருக்கான். கொஞ்சம் அப்பப்போ வீடியோ வந்து லேட்டா வருதுன்னா பேபி காரணத்தினாலதான் லேட்டா வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொந்தங்களே. நாளைக்கு அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.